ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நெல்லை கோவை மேயர் தேர்வு பின்னணி, முக்கியமாக செந்தில் பாலாஜி, அப்துல் வஹாப் இப்படி பலருடைய ரோல் இருக்குது அப்படிங்கிறாங்க. தலைமை ஏன் இவங்களுடைய பெயரை டிக் அடிச்சிருக்கு, அவங்களுடைய அரசியல் கணக்குகள் என்ன, திட்டங்கள் என்ன? இன்னொரு பக்கம் udhayanidhi stalin துணை முதலமைச்சராக எப்போது ஆகப் போகிறார் அப்படிங்கிற கேள்விக்கு கோரிக்கைகள் வலுத்திருக்கு, ஆனால் பழுக்கவில்லை அப்படின்னு mk stalin தெரிவிச்சிருக்காரு. ஏன் அவர் அப்படி சொன்னார்? இதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் என்ன? முக்கியமாக சில பல நெருக்கடிகளும் இருக்குது அப்படின்னும் தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குங்க. இந்த பரபரப்பான செய்திகளுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நெல்லை மேயர் ராமகிருஷ்ணன் களத்தில் இறங்கிய KN Nehru, Thangam Thennarasu, மீண்டும் ஓங்கிய அப்துல் வஹாப் கை. நெல்லை மாநகராட்சிங்க. அங்கே கிட்டத்தட்ட 55 வார்டுகள் கொண்ட மாநகராட்சியில் 4 அதிமுக கவுன்சிலர்கள் தவிர்த்து அதுக்கப்புறம் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தான் அங்கே பெரும்பான்மையாக இருக்காங்க கவுன்சிலர்களாக. அந்த வகையில் முன்பு திரு சரவணன் மேயராக இருந்தாருங்க திமுகவில். அவருக்கும் திமுக கவுன்சிலர்களுக்குமே ஒத்து போகலை. பல்வேறு பஞ்சாயத்துகள் வெடித்தது, அடிக்கடி தலைமையும் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. அந்த முன்கதை எல்லாமே எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் அவரும் ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் புதிய மேயர் யார் அப்படின்னு ஒரு பெரும் போட்டியே ஏற்பட்டதுங்க அங்கே. அதை ஒட்டி தான் சிட்டிங் அமைச்சர்களான திரு KN Nehru அப்புறம் திரு தங்கம் தென்னரசு ரெண்டு பேருமே தலைமையும் நெல்லைக்கு அனுப்பி வச்சாங்க. இதில் மிக பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் யாருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட செயலாளருமான திரு அப்துல் வஹாப்ங்க. ஸோ புதிய மேயர் வேட்பாளர் தேர்விலும் அப்துல் வஹாப் அவங்களுடைய கையே கொஞ்சம் ஓங்கியிருந்தது. அதே நேரத்தில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட பொறுப்பாளருமான திரு TPM Maideen Khan அவருடைய ரோலும் இதில் இருந்ததுங்க. அவர் சார்பாக இந்த ரேஸில் திரு உலகநாதனை மேயர் ஆக்கிடலாம் அப்படின்னு சில பல முயற்சிகளை செய்திருந்தார். அதே நேரத்தில் அப்துல் வஹாப் அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் திரு ராமகிருஷ்ணனுடைய பெயரை மேலிடத்துக்கும் பரிந்துரை செய்திருந்தாங்க. இதை ஒட்டி தான் ரெண்டு தரப்புக்கிடையில சில பல இழுபறிகளும் ஓடிக்கொண்டிருக்க அதுக்கப்புறம் தான் இரண்டு முக்கியமான அமைச்சர்களும் இங்கே நெல்லைக்கும் வந்திருந்தாங்க. சரிங்க, எப்படிங்க புதிய மேயர் தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா, நெல்லையில் திமுக, காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் கவுன்சிலர்கள் கிட்ட இரண்டு அமைச்சர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதாவது யாரை நம்ம மேயர் வேட்பாளராக சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பலருடைய சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா சைவ வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தாங்க. அந்த வகையில் தான் ராமகிருஷ்ணன், உலகநாதன் ரெண்டு பேருடைய பெயரும் லாஸ்ட் லிஸ்ட்டில் வந்துட்டு முட்டி மோதி கொண்டிருந்தது. இதில் ராமகிருஷ்ணனுக்கு அப்துல் வஹாப்புடைய ஆதரவு, அவங்க டீமுடைய ஆதரவு அதிகமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் பெரும்பாலான கவுன்சிலர்கள் அப்துல் வஹாப்புடைய ஆதரவாளர்கள் இல்லையா? ஸோ அவங்க சாய்ஸ் வந்துட்டு ராமகிருஷ்ணனாக இருந்ததுங்க. ஸோ அங்கே பவர் அதிகமாக இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு அட் லாஸ்ட் டிபிஎம் மைதீன் கான் அவருமே தன்னுடைய பரிந்துரையான உலகநாதன் அவருடைய பெயரையும் கடைசி நேரத்தில் அதிலிருந்து நீக்கிக்கிட்டாரு. நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேங்க அப்படின்ட்டாரு. அதோடு மாநகராட்சி விவகாரங்களில் இனிமேல் நான் தலையிட போவதில்லை, நான் ஒதுங்கிக்கிறேன், நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேங்கிற ரீதியில் அவர் பேசினதாகவும் பல்வேறு தகவல்களும் வட்டமடிச்சதுங்க. நம்ம மூத்த செய்தியாளரான நெல்லை பி ஆண்டனி ராஜ் அவர்கிட்ட நெல்லை மாவட்டத்து திமுக சோர்சஸ் வந்துட்டு இப்படியான தகவல்களையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் திரு ராமகிருஷ்ணனை நெல்லை மேயர் வேட்பாளராகவும் திமுகவுடைய தலைமை அறிவிச்சதுங்க. அவர் 3 முறை கவுன்சிலராக அங்கே பதவி வகிச்சிருக்காரு. நல்ல அனுபவம் மிக்கவர், இன்னும் முக்கியமாக எளிமையானவர், இப்போவும் சைக்கிளில் பயணிக்கக்கூடியவர். வார்டுக்கு மாநகராட்சிக்குமே பார்த்தோம்னா சைக்கிளில் வருவார். மக்களோடு கூடுதலாக நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இப்படியாக அவருக்கு ஒரு தனியான ஹிஸ்டரியும் இருக்குங்க. இதில் கடைசி நேரத்தில் திரு பவுல்ராஜ் கவுன்சிலர் அவரும் எதிர்த்து போட்டியிட்டார். ஆனால் அட்லாஸ்ட் அவர் தோல்வி அடைய திரு ராமகிருஷ்ணன் நெல்லையுடைய மாநகராட்சி மேயராகவும் இன்றைக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வாரத்தின் முதல் தினம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தலைமையை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒருத்தரை கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் நெல்லை மாநகராட்சியில் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு குடைச்சலாக இருந்ததுன்னா அது இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்தில் சாதகமாக போயிடும். அதனால் பெரும்பான்மை கவுன்சிலர்களுடைய ஆதரவு பெற்ற ஒருத்தரையே அங்கே வந்து புதிய மேயராகவும் கொண்டு வரலாம். அது ஒரு வகையில் அப்துல் வஹாப் அவங்களுடைய டீமுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட தேர்தல் கணக்கு வைத்து தொலைநோக்காக கணக்கு வைத்து இந்த முடிவையும் எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் எளிமையானவருங்கிற அந்த தோற்றமோ அந்த அணுகுமுறையும் நமக்கு பாசிட்டிவாக அமையும் அப்படிங்கிறத திமுக தலைமையுடைய ஒரு கணக்காகவும் இருந்தது. அதே நேரத்தில் இனியாவது ஒழுங்காக அனைவரும் செயல்படணும், மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பஞ்சாயத்துகள் வந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சில பல வார்னிங்கும் நெல்லை மாநகராட்சி திமுக கவுன்சிலர்களுக்கும் 2 அமைச்சர்கள் மூலமாகவும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய திமுக சோர்சஸ். சமுதாய கணக்கு, உதயநிதியின் இமேஜ், செந்தில் பாலாஜியின் ரோல், கோவை மேயர் வேட்பாளர் ரங்கநாயகி டிக்கடிக்கப்பட்ட ரகசியம். ஒரு பக்கம் நெல்லை புதிய மேயர் தேர்வு செய்யப்பட்டிருக்காருன்னா திரு ராமகிருஷ்ணன், இன்னொரு பக்கம் கோவையில் அடுத்த புதிய மேயர் யார் அப்படிங்கிற ரேஸ் வந்து பெரிய அளவில் ஓடிக்கொண்டிருந்தது. பல்வேறு மண்டல தலைவர்கள் அப்புறம் பல கவுன்சிலர்களும் முட்டி மோதி கொண்டிருந்தாங்க. அட்லாஸ்ட் 29வது வார்டு கவுன்சிலரான ரங்கநாயகி அவர்களுடைய பெயரை திமுகவுடைய தலைமை வேட்பாளராக அறிவிச்சிருக்குங்க. எப்படி டிக்கடிக்கப்பட்டார்?
ரேஸில் இருந்தவர்கள் யார்? இதற்கு முந்தைய மேயரான திருமதி கல்பனா அவர்கள் மீது எக்கச்சக்கமான புகார்கள் இருந்ததால தான் தலைமையெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க ராஜினாமாலாம் செஞ்சிருந்தாங்க. ஸோ புதியவராக வரக்கூடியவர்கள் மக்கள்கிட்ட ஒரு நல்ல கிளீன் இமேஜ் வேணும் அப்படிங்கிறத தலைமை முதல்ல விரும்பினதுங்க. அம்பிகா தனபால் அவர்கள், இளஞ்செல்வி அவர்கள், மீனா லோகு அவர்கள் உள்ளிட்ட பலருமே கடுமையாக இதில் போட்டி போட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் சமுதாய கணக்கு தான் இங்கே மிக முக்கியமான ஒன்றாகவும் மாறியதுங்க. கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தினர் அறுதி பெரும்பான்மையாக இருக்காங்க. அடுத்து நாயுடு சமூகத்தினரும் அறுதி பெரும்பான்மையாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த இரண்டு சமூகங்களை குறிவைத்து இவங்களில் ஒருவரை மேயராக தேர்வு செய்யலாம் அப்படின்னு இரண்டு தரப்புல இருந்தும் பேச்சுகள் வந்ததுங்க. முக்கியமாக பொறுப்பு அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி, இதற்கு முன்பு பொறுப்பாக இருந்த திரு செந்தில் பாலாஜி, அடுத்து தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு கணபதி ராஜ்குமார், இப்படி பலருமே கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்களாக இருக்காங்க. இதற்கு முந்தைய மேயரும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க. ஸோ கவுண்டர் சமூகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு சாரார் தெரிவித்தாங்க. அதே நேரத்தில் இப்படி பலருமே கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க நமக்கு இருக்காங்க. ஸோ கவுண்டர் சமூக மக்களுடைய ஆதரவை இவர்கள் மூலமாக நம்ம பெற்றுவிட முடியும். அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய நாயுடு சமூகத்தை சார்ந்த ஒருத்தங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்களுடைய வாக்குகளையும் கவர் செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த கருத்தும் உட்கட்சிக்குள்ளார ஓடியதுங்க. அதே நேரத்தில் கவுண்டர் நாயுடு சமூகங்களை கடந்து அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஏனைய சமூகத்தினர், சிறுபான்மை சமூகத்தினருக்கு இங்கே வாய்ப்பு கொடுத்தா டோட்டலாக எல்லோரையும் கவர் செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு பிராடாக ஒரு ரிப்போர்ட்டையும் உளவுத்துறை தலைமைக்கு வந்து தட்டி விட்டாங்க. ஸோ இதை ஒட்டி மூன்று காரணங்களையும் அலசி ஆராய்ஞ்சாங்க. குறிப்பாக சீனியர் அமைச்சர்களான திரு KN Nehru, திரு ஈரோடு முத்துசாமி ஆகியோர்கிட்ட வந்துட்டு கவுன்சிலர்களும் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்பதான் பெரும்பான்மையான கவுன்சிலர்கள், கட்சி நிர்வாகிகள் முக்கியமான ஒன்றை நினைவூட்டினாங்க. இங்கு கோவை கடந்த 10-15 ஆண்டுகளாக தொழில் ரீதியாக சர்வதேச அளவில் முன்னேறிய ஒரு மாநகரமாக மிளிர்ந்திருக்கு. கோவையை அகில இந்திய அரசியலும் கூடுதல் கவனத்தோடு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கு. இங்கே பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கே வந்து அடிக்கடி மீட்டிங் நடத்துகிறாரு. தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலையும் கோவையை மையமிட்டு தான் இங்கே போட்டி போட வச்சாங்க. அவருமே கணிசமான வாக்குகளை பெற்றாரு. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய வலுவான கோட்டையாக இன்னமும் கோவை இருக்கு. முன்னாள் அமைச்சரான திரு SP வேலுமணியுடைய கோட்டையாகவும் கோவை இருந்து கொண்டிருக்கு. இங்க தனி பெரும்பான்மை சமூகமாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினரும் இருக்காங்க. இந்த நிலையில ஏற்கனவே நமக்கு சட்டமன்ற தேர்தலில் இந்த மண்டலம் மோசமான தோல்வியை திமுக சந்திச்சது. அதன் தொடர்ச்சியாக திரு செந்தில் பாலாஜி இங்க பொறுப்புக்கு போட்டோம். கூடுதலாக நம்முடைய அமைச்சர் திரு udhayanidhi stalin இந்த மண்டலத்தை கவனிச்சுக்கிட்டாரு. உள்ளாட்சி தேர்தலில் அமோகமான வெற்றியும் நம்ம பெற்றோம். ஸோ இவை எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு 2026 இந்த மண்டலத்தில் கணிசமான எம்எல்ஏக்களை பெறணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்திருக்கோம். அதற்கு கொங்கு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை இங்க மேயராக நியமித்தால் நமக்கு பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா களத்தில் போட்டியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாகட்டும், SP Velumani ஆகட்டும், அனைவருமே அதே சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க.
அந்த வாக்குகளை நம்ம இழக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துரைத்தாங்க. நான்காவதாக திரு செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவில் தான் முந்தைய மேயர் வந்து தேர்வானாங்க. தற்போதைய ரங்கநாயகி அவர்களும், குறிப்பாக திரு கணபதி ராஜ்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மேயர் அவர் இங்கே, அவருடைய சாய்ஸாகத்தான் ரங்கநாயகி அவங்க வந்துட்டு இருந்தாங்க. அவர் செந்தில் பாலாஜியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர். ரங்கநாயகி எளிமையானவங்க, அதே போல் தலைமையுடைய கண்ட்ரோலுக்குள்ளார இருப்பாங்க, மீறியும் போக மாட்டாங்க. இப்படி பல விஷயங்களும் எடுத்துரைக்க அட்லாஸ்ட் ரங்கநாயகி அவங்க பெயர் டிக்கடிக்கப்பட்டது தலைமையால். இதில் மிக முக்கியமாக திரு udhayanidhi stalin அமைச்சர் அவருடைய இமேஜும் இதில் இருக்கு. மேற்கு மண்டலத்தில் அடுத்து வரக்கூடிய தேர்தல் நேரத்தில் அமோகமான வெற்றியை பெறணும், இங்கிருந்து கணிசமான எம்எல்ஏக்களை பெறணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஹிடன் அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அப்போவே வந்து கோவை வந்து நான் கூடுதலாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. மாதத்துக்கு ஒரு முறை நான் வந்து இங்கே விசிட் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. சிறு நினைவூட்டல் தான். ஸோ இந்த மண்டலத்தில் தொடர்ந்து சர்ச்சைகள் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது, அது உதயநிதியோட இமேஜையும் பாதிக்கும். பிரச்சனை இல்லாமல் அடுத்த 2 ஆண்டுகள் பயணிக்கணும், அப்போதான் 2026 இங்கே அமோகமான வெற்றியை பெற முடியும் அப்படின்னு தலைமைக்கும் எடுத்துரைக்கப்பட்டது. அட்லாஸ்ட் ரங்கநாயகி அவர்களை வேட்பாளராகவும் தேர்வு செய்தது அறிவாலய தலைமை. முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் தனியார் நிறுவனம் கொடுத்த, மேலிடத்துக்கு நெருக்கமான நிறுவனம் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வச்சு தான் தன்னுடைய அணுகுமுறைகளை அவர் மாற்றிக்கொண்டிருக்கிறார். முக்கியமாக கோவையில் பாஜக தீவிரமாகவும் வளர்ந்து வருது. 2026 அவங்க டஃப் ஃபைட் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கவுண்டர் சமூக மக்கள் தொழில் வர்த்தக ரீதியாக இருக்கவர்களுடைய செல்வாக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொண்டு இருக்காங்க. அவை எல்லாவற்றையும் தடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து விடக்கூடாது. அந்த வகையில் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகத்துக்கு முக்கியத்துவம், தொழில் ரீதியாக வர்த்தக ரீதியாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் எளிய மக்கள்கிட்டயும் நல்ல பெயர் எடுத்தவங்க, இப்படியானவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா, அப்புறம் சீனியர்கள்கிட்டையும் அனுசரித்து போகிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமாக அது 2026 ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை தட்டிவிட அதன் தொடர்ச்சியாகத்தான் தேர்வும் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களையும் பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே அறிவாலயத்து சீனியர்கள். உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வலுத்துள்ளது, பழுக்கவில்லை. முதலமைச்சரின் பதிலும் மு.க. ஸ்டாலினுக்கு வந்த 3 பயமும். இந்த வாரத்துடைய முதல் தினமான ஆகஸ்ட் 5ஆம் தேதி திங்கட்கிழமை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தன்னுடைய சொந்த தொகுதியான சென்னை கொளத்தூர் தொகுதிக்கும் பார்வையிட அங்கே போயிருந்தாருங்க. அப்போதான் பருவமழையை எதிர்கொள்ளக்கூடிய அளவில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கோம். சென்னையில் எப்படிப்பட்ட மழை வந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு அரசாங்கம் தயாராக உள்ளது அப்படின்னு அவர் பதிவு செஞ்சிருந்தாருங்க. ஒரு சிறு நினைவூட்டல், அவர் இப்படி சொல்லிட்டு இருந்த அதே நேரத்தில் சின்ன சின்ன மழைக்கு சென்னை மாநகராட்சியில் பெரும்பாலான இடங்களில் தண்ணீரும் தேங்கி நின்று கொண்டிருக்கு. சாலைகள் வந்துட்டு சரியாக போடப்படாமல் குடிநீருக்காக கழிவு நீருக்காக இப்படி வெட்டி போட்ட குழிகள் எல்லாவற்றிலுமே வந்து தண்ணீர் தேங்கி நின்று மோசமான நிலைமையிலையும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தாரா இல்லை அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. சரி, அதை தனியாக மற்றொரு காணொலியில் நம்ம பேசணும். இப்போ இந்த இடத்துல முக்கியமாக ஒன்றை செய்தியாளர்கள் கேட்டப்போ பதிவு செஞ்சார். அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து கோரிக்கை வலுத்திருக்கு. முதலமைச்சர் அதை பரிசீலிப்பாரா அப்படின்னு செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேள்வியை முன் வச்சாங்க. கோரிக்கை வலுத்துள்ளதே தவிர பழுக்கவில்லை அப்படின்னு சுருக்கமாக முடிச்சுக்கிட்டாரு திரு mk stalin. காலம் கனியவில்லை அப்படிங்கிறது தான் சூசகமாக அவர் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. சரி, ஏன் இப்படியான ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே udhayanidhi stalin இப்போதே துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டு விடுவார் அப்படின்னு ஒரு டாக் வந்துட்டு கசிய விடப்பட்டது செய்தி. அது வந்து குறிஞ்சி இல்ல வட்டாரத்திலிருந்து தான் கசிய விடப்பட்டிருந்தது. ஆனால் உடனடியாக அதற்கு நிறைய எதிர்வினைகள்லாம் வந்தது. குறிப்பாக எதிர்க்கட்சிகள், ஒரு பக்கம் சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன் அவர் இருக்க வந்து புதியவருக்கு இளையவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதா அப்படின்னு அதிமுகலாம் வந்துட்டு திமுகக்காகலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாமக மருத்துவர் திரு ராமதாஸ் அவர் ஒரு நீண்ட நெடிய அறிக்கையெல்லாம் வெளியிட்டார், துரைமுருகன் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இப்படி சீனியர் ஜூனியர் அப்படின்னு உள்ளுக்குள்ளார சில முரண்பாடுகள் வெடிச்சது. ஸோ அப்போவே வந்து அதை அப்படியே ஓகே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த முடிவு வந்து தள்ளி வச்சிட்டாங்க. ஒன்று. இரண்டாவதாக, இப்பொழுது துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டா அப்போ முதலமைச்சருக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சா அப்படின்னு அவருடைய உடல்நிலையை ஒட்டி ஒரு டாக் வந்துட்டு தீவிரமாக பேசப்படும். அது வந்து தேவையில்லாத சலசலப்புகளை உருவாக்கும் அப்படின்னு யோசிச்சாங்க. மூன்றாவதாக, இப்போ துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்களை அறிவிச்சிட்டா 2026 அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ இருந்தே ஒரு விவாதத்துக்கு வந்துடும். ஏன்னா முதல் முறையாக முதலமைச்சராக திரு mk stalin இந்த முறை பொறுப்பேற்றாரு. இரண்டாவது முறையாக 2026 அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு பயணிக்கிறாங்க. அப்படி இருக்க கிட்டத்தட்ட 20 மாதங்கள் இருக்க இப்பொழுது உடனடியாக அந்த வாய்ப்பை கொடுத்துட்டா, துணை முதலமைச்சர் வாய்ப்பை கொடுத்துட்டோம்னா தேவையில்லாத கேள்விகளை உருவாக்கும் அப்படின்னு ஒரு யோசனை. நான்காவது மிக முக்கியமாக கூட்டணி கட்சியினர் துணை முதலமைச்சர் ஆக்கணும்னா கூட்டணி கட்சியினருடைய ஆதரவும் முழுமையாக வேணும். ஆனால் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், அதுக்கப்புறம் மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்காக கூட்டணி கட்சியினர் போராட்டங்கள்லாம் முன்னெடுத்திருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பலரும் வந்துட்டு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவும் திமுக கூட்டணி உடையும் கடைசி நேரத்தில் தேர்தல் நேரத்தில் நம்ம பக்கம் வருவாங்க அப்படின்னு காத்து கொண்டே இருக்காங்க. முன்னாள் அமைச்சர் முன்னாள் சபாநாயகரான திரு ஜெயக்குமார் அவரும் கூட இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக திமுக கூட்டணிக்குள்ளார முட்டல் மோதல்லாம் வருது, காட்சிகள் மாறும் அப்படின்லாம் சமீபத்தில் பேசியிருந்தார். ஸோ உடனடியாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் வாய்ப்பை கொடுத்து கூட்டணி கட்சியினருடைய முழுமையான ஆதரவும் கிடைக்காம போனால் அது தேவையில்லாத சர்ச்சைகள் விவாதங்களை உருவாக்கும் அப்படின்னும் கணக்கிட்டது தலைமை. அதை ஒட்டியும் முதலமைச்சர் வலுத்துள்ளது, ஆனால் பழுக்கவில்லை, அதாவது காலம் இன்னும் கனியில, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற ரீதியில் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அவர் பதில் கொடுக்காம போயிருக்காரு. ஸோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, இலாக்காக்கள் மாற்றமும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னும் தகவல்கள் வருது அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்து. இந்த இடத்துல ஓஷோ அவர்கள் சொன்ன ஒரு கூற்று எனக்கு நினைவுக்கு வருதுங்க. உங்களை அறிந்து கொள்ள ஒரே வழி ஒளிவு மறைவற்ற வாழ்க்கையை வாழ்வதுதான். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.